ඩොට්‍රාමනා රක්්ෂන අතමයි ලදලෙරද විි මිය පොට විිච්චය ලන ලබ පවාන්දර එම කොයිවත් ලියල නෑ මට හතර පොස් පාර කියන්න බෑන මේක කොයිත් ලෙල දිවා අ න අ හම නම් කරන්න ගලා එතකොට ඕඩ නල බඩියන පුළලන්නේ මේක උපක්ෂනතුම ට එමෙල ලියර න ග ර.

ஓகே ஏதாவது கேட்குறேன்னா கேட்கலாம் நீங்கள் என்ட்டு கணக்கு மற்ற ஃபோன்லேருந்து கிணக்கு கோல் மாறி மாறி வந்தவன் ஆன்சர் பண்ணி நான் போயிட்டு எனக்கு நாலு அஞ்சு நம்பர் லைவில் இருக்கு ஃபேஸ்புக்கில் இருக்குது அந்த நம்ப அஞ்சு நம்பரும் நான் வந்தப்பட பார்த்துட்டு திருப்பி அடி அடிப்பேன் ஏதாவது உண்டு அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம் ஸோ மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சி தானே இப்போ இந்த பக்கம் வந்துருக்கு நான் அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பார்த்துனா வேற ஏதாவது கேட்குறேன்னா கேட்கலாம் கடுப்பம்பளா இருக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கா கௌசல்யா வரும் பிறகு எப்போ மன்னார் வருவீங்க மன்னார் பெரும்பாலும் மண்டை வருவேன் வரவேணாம்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னா வர வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன் பெரும்பாலும் மண்டைக்கு நாளைக்கு மன்னாருக்கு வருவேன் நன்றி நன்றி வாழ்த்து சொல்கிற அனைவருக்கும் நன்றி மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி நான் இப்போ நீங்கள் பார்க்கலாமு நினைக்கிறேன் அதில் ஏதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம் ஹாப்ரிஸ் பார்லிமெண்ட் ஃபஸ்ட் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்லிமெண்டுக்கு வந்து டூ தௌசண்ட் நினைக்கிறேன் ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அண்ணா குட் மார்னிங் வணக்கம் எப்படி இருப்பீங்க அண்ணே க்ரீன் க்ளாஸில் காண்டது க்ரீன் க்ளாஸில் கண்டது பிரபு தான் காட்டுறேன் என்னோட நாகாஜ் ஆன உங்களோட என்ன அதுக்கல்ல வேறு எங்கடா பர்சன் இங்கே இருக்கிறீங்களா வேறு இல்லை இல்லை அது அதுக்கான ஓகே இதை கேட்குற கேட்கலாம் அவர் வந்து எங்களோட ஜேவிபி சைட்ல இருந்து என்ன பேர் வந்தன்னாக்கு சந்திரசேகர நான் வந்து அச்சுட்டு போறார் இசைவெளி போட்டுவாங்க உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும் ஆளுங்கட்சியான கேட்டுக்காங்க என்ன டிசைட் பண்ணிடலாம் ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியான பட் எதிர்கட்சியில் போய் சஜித்தோடு இருக்கிறதா இல்லை அது நூறு போயிருந்தாலும் சஜித்தோடு பாரணமெண்ட்டு வந்த பிறகு டாக்டராக ஒர்க் பண்ணுறது விட்டுருங்க நான் கேட்குறேன்னு இல்லை ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும் அது நான் அந்த வெளியில விட மாட்டேன் அதுக்கானதான் எனக்கு கஷ்டப்பட்டு படித்தது நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணும் மேடோ பொலிடிக்ஸுக்கு போகணுன்னுட்டோ ஆசைப்படலை வாழ்க்கையில் டண்டு உயிர் போயிட்டு மன்னாரில் ஏஸ் ரெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்குல நான் வந்து என்ன முடிஞ்ச செய்தேன்னா இப்போ பார்லிமெண்ட் ஓத்து எடுத்த பிறகு கட்டாயம் பெறுவேன் அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் சத்தியம் முக்கியமாக பழி வாங்கல்ன்ற ஒன்றுமே இருக்காது அது தவிர நார்த் அண்ட் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம் ஒ இதில் சரியான கவலையாக இருக்கு கௌசல்யா இதுல பக்கத்தில் இருந்துருக்கணும் பட் அது வெளியே வந்து போய் அவங்களை கொண்டு போயிட்டாங்களா இந்த பெண்ணத்தை போயிருந்து காய்ச்சிட்டு இருக்கேன் என்னோட பன்னியர் தான் இந்த சீட்டில் இருப்பேன் அதுக்கப்புறம் நான் மானசபை போயிடுவேன் கௌசல்யா இதில் வந்திருக்கும் கௌசல்யா அந்த நாள்ல இருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியை வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன் யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அப்படி தான் இருப்பேன் ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதிவு சொல்வதிலேயே கொஞ்சம் புறம்போம் இது அஞ்சு நம்பர்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அதை எடுக்கிறேன் வாட்ஸ்அப் இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி ஆளால் எப்படி லைவுக்கு வார நேரம் கேட்டுக்கொள்ளுங்க முக்கியமான தங்கத்தை இங்க விட்டு தங்கத்தை கேலரியில் ஒன்று விட்டாங்கள்தான் தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன்

എന്ന അനുപിനും കഷ്ടപ്പെട്ട ഒവ്ക്കും ഓക്കെ ഡാ വേറെ പമ്പൾ പാകലാ പമ്പലാരുക്കും ഒരു പക്കം സീരിയന്ത കക്ഷി ആരംഭിക്കലേ ആരംഭിക്കാമൂണ്ട കാരണം കിടന്നാൽ ആയിട്ട് അതെല്ലാം രജിസ്റ്റർ പണ്രാ ஒன்பது நான் பத்தேழு நான் ராமநாத கதைக்கிறேன் தமிழகத்திலிருந்து மேதகு தலைவர் அவர்களுக்கும் அது தவிர என்ன இதுவரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற மாவீரர் தெய்வங்களுக்கும் முதற்கண் காலை வணக்கம் அதோட நன்றிகளையும் தெரிவித்துக் பாராளுமன்றத்தை போய் கொண்டு இருக்கிறோம் பகல் ஒரு ஆள் இருக்கா ஹலோ மேடம் குட் மார்னிங் ரைட் நான் சொன்ன சொல்ல மாறையில் உலகமே உன்னை கேட்டது உனக்கு பாராளுமன்றம் முக்கியமா தேசியம் முக்கியமா அல்லது வந்து இது முக்கியமாக அல்லது ஒரு பொம்பளை பிள்ளை முக்கியமானது அப்போ நான் சொன்னேன்னு ஒரு ஆளுடைய செத்து போ அதாவது ஒரு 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 ஆளு பணத்தில் ஏறி நாங்கள் பாராளுமன்றம் போகக்கூடாண்டு ஸோ அந்த பொலிசி எப்போவுமே இருக்கும் தேங்க்யூ கௌஷல்லா என்னை வந்து ஜெயிலில் எடுத்த நாளில் இருந்து நீ செய்த உதவியில் நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் ஸோ அதுக்கு மிக பொருத்தமான நாள் நீ தான் அதால் தான் ஒன்று இதில் விட்டுருக்கேன் இது உண்ட சீட்டுமே ஆகவே எனிவே அதை நான் கொஞ்ச நாளைக்கு வாடகை எடுத்து வச்சுருக்கேன் நினைப்போம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் டாலிங் சரியான சந்தோஷமாக இருக்குது உங்களை பார்க்கலாம் டிராஃபிக் சரியான டிராஃபிக்கிங்க ஸோ ஓவியா வே இந்த யாரோ ஒன்று ரெண்டு பேர் சொல்லிச்சுன்னா தாங்க போய் வழக்கு போட போயினுமா அப்படின்னு சொல்லி ட்ரைவ் பண்ணி கொண்டு ஃபோன் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி பக்கத்தில் ஒரு ஆள் இருந்து பிடிச்சி கொண்டு இருந்தாலும் குத்தமா சார் அந்த சில்ல மற்றது ஏதோ வழக்கு போட போயினுமா அப்படி இப்படின்னு சொல்லி இந்த சில்ல ரத்தனமா போகிற வதந்திர் நீங்கள் நம்ப தேவையில்லை அப்படித்தான் இவன் வழக்கு போட்டாலும் தான் இருக்கிற அடுத்த எம்பி அதை விளங்கிக் கொள்ளுங்க அந்த எங்கட இது வரைக்குள்ள கூட ரிசல்ட்ஸ் வரைக்கு கூட நான் கும்பிட்டு கொண்டு வந்தது கௌசல்யா விருப்பவாக வரணும் மண்டு கௌசல்யா கும்பிட்டு கொண்டு வந்தது எனக்கு விருப்பமாக வரணும் அதான் நாங்கள் நன்றி கிட்ட வந்திருக்கிறோம் போஸ்ட் பண்ணிட்டு நான் திருப்பி அடிக்கிறேன் உங்களுக்கு திருப்பி